இப்போ நம்ம சாத்துவதர் குரூப்பில் வந்த குக்குரன், அந்தகன் இவங்களோட குரூப்பில் வந்தவங்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ குக்குரன் குரூப்பில் தேவகன், உக்ரசேனன் வர்றாங்க. அந்தகன் குரூப்பில் வந்து வசுதேவர் வர்றாரு. வசுதேவர் கூட பிறந்த வசுதேவரையும் சேர்த்து 10 ஆண் கிரகங்கள் வந்து இங்கே உக்ரசேனனோட கிட்டேருந்து வெடித்து வந்த 5 கிரகங்கள், அதாவது கம்சன் கூட பிறந்த 5 கிரகங்களோட தங்களோட ஈர்ப்பு விசையில் 5 சகோதரர்கள் இழுத்துக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்ப்போம். வசுதேவர் வந்து அந்த தேவகன் குரூப்பில், உக்ரசேனன் கூட பிறந்த தேவகன் குரூப்பில் இருந்த 7 பெண்களையும் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிறாரு. இப்போ சகோதரர் தேவபாகன் வந்து கமுசை அப்படின்னு கம்சனோட அந்த சகோதரி கிரகம் அவங்களோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தேவசிரசு வந்து கங்கவதி அப்படிங்கிற கிரகத்தோட ஜாயின் ஆகி கம்சனோட கூட பிறந்த சகோதரி கிரகம் அவரும் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வசுதேவர் கூட பிறந்த சிரஞ்சயன், கம்சனோட கூட பிறந்த ராஷ்டிர பாலிகா, இவங்க 2 பேரும் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வசுதேவர் கூட பிறந்த சகோதரன் சியாமகனும் கம்சனோட கூட பிறந்த சகோதரி சுரபுவும் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வசுதேவர் கூட பிறந்த கங்கன், கம்சன் கூட பிறந்த கங்கை, அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு சுற்றுவட்ட பாதையில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வசுதேவர் கூட பிறந்த வச்சகன்கிறவர் ஒரு அப்சரஸ் கிரகம், இந்த லோகத்தில் இருந்த அப்சரஸ் கிரகம் மித்ரகேசிங்கிற கிரகத்தோடு சேர்ந்து அவர் சுத்த ஆரம்பிக்கிறாரு. இதே போல் வசுதேவர் கூட பிறந்த ஆகயன், ஈஷதகன், பகன் இவங்க எல்லாருமே பக்கத்தில் இருந்த கிரகம் கூட்டத்தோடு சேர்ந்து அவங்களும் தங்களோட ஈர்ப்பு விசையில் கிரகங்களை இழுத்துக்கிட்டு அவங்களோட வம்சங்கள் விருத்தி ஆகிட்டே போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம வசுதேவருக்கு தேவகனோட 7 பெண் கிரகங்கள், அதாவது தேவகியோட சகோதரி கிரகங்கள் யாருன்னா திருதேவி, சாந்தி தேவி, உபதேவி, ஸ்ரீதேவி, தேவரக்ஷிதா, சகதேவி, தேவகி, இந்த 7 பேரும் வசுதேவர் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சுற்றிக்கிட்டு இருக்கார்.